அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ பஞ்சபட்சியோட ரகசிய மூலிகை எண்ணெயை பற்றி நம்ம சொல்லித்தரோம். இதை நீங்கள் பொறுமையாக கேளுங்க. பதிவில் வாழ்க்கையில் தோக்கிறதுக்கு காரணம் என்னடான்னா, நம்ம கரெக்டாக நுணுக்கமாக நம்ம ஒரு செயலை வந்து உடனே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறது தான் தவறான விஷயம். ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எடுத்ததுக்கு அப்புறமா தான் அந்த விஷயமே நம்மளுக்கு வேலை செய்யும். அதை தெரிஞ்சிக்காமல் பஞ்சபட்சி நேரத்தை கணிச்சிட்டு எனக்கு ஏன் இன்றைக்கே வேலை செய்யலையா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி ஆகவே ஆகாது. அப்படின்னா சொன்னீங்கன்னா தாயத்து, அஞ்சனம், மூலிகை எண்ணெய், இந்த 3 ரகம் இருக்குது. 2 ரகம் தான் தெரியும், மூணாவது ரகம் சொல்லவே மாட்டாங்க யாரும். ஏன்னா தீபத்தில் மூலிகையை போட்டு விளக்கேற்றும் போது வீட்டில் சுபிஷம் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சரம் கிடைக்கும். இந்த நேரத்தில் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் பண்ணலாம், சாந்தி முகூர்த்தம் பண்ணலாம், குழந்தை பெற்றுக்கலாம், ஸ்கூலில் குழந்தைங்கள சேர்க்கலாம். யாரோட குழந்தைங்களுக்கு கூட பஞ்சபட்சி இருக்கும், அந்த நேரத்தில் நீங்கள் சேர்க்கலாம். மதிப்பெண்கள் அதிகமாக எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு நேரத்துலலாம் நம்ம எப்படி எப்படி பயன்படுத்தணுமோ, இப்போது ஏதோ ஒரு பரிகாரம் பண்ணுறீங்கன்னா இதில் ரெண்டே ரெண்டு தான் வரும். ஊனு அரசு. ஊனில் என்ன பண்ணலாம்? பரிகாரம் பண்ணலாம். அரசில் என்ன பண்ணலாம்? வீடு வாங்கலாம், குரோபிரவேஷம் பண்ணலாம், சாமி பூஜை பண்ணலாம், எந்திரம் எழுதலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரசில் பண்ணலாம். ஒரு அரசு நேரம் வந்து ஃபுல்லாக வந்து லாட்ரி ஜூதில் வெற்றி பெறணும்னா 2.5 மணி நேரம் அந்த அரசு அந்த நேரத்தில் மட்டும் பச்சி அரசு ஆடினா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்குன்னு மூலிகை எண்ணெய்னு ஒன்று இருக்குது. அந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தும் போது லாட்ரியில் வெற்றி பெறலாம், எல்லாத்துலேயுமே வெற்றி பெறலாம். ஏன்னா உங்களுக்குன்னே ஒரு மூலிகை இருக்கும், எந்த எண்ணெய்ன்ற ஒரு ஃப்ளேவர் எண்ணெய் இருக்கும். எல்லாருக்குமே ஒரே எண்ணெய் செட் ஆகாது. அந்த மாதிரி பஞ்சபட்சியில் மூலிகையும் இருக்குது, எண்ணெயும் இருக்குது, செட் ஆகிற மாதிரி. அந்த மாதிரி பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 பழைய காலத்தில் மந்திரவாதி படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பறவைக்குள்ளே தான் ஒரு உயிர் இருக்கும், அந்த மந்திரவாதியை சாவடிக்கிறது. அந்த மாதிரி நம்மளும் ஒரு மந்திரவாதி தான். ஏன் கேட்டிங்கன்னா நம்மளுக்கு மாய மந்திரம் வந்து நம்ம தான், மாயமும் நம்ம தான், மந்திரமும் நம்ம தான். மந்திரத்தை சொல்ல சொல்ல தான் நம்ம புதுப்பிப்புனால்தான் அந்த மந்திர உச்சாரணம் வந்து நம்மளை சொல்ல சொல்கிறாங்க. இல்லைன்னா நம்மளோட ஜீவாத்மா வந்து தெரியாமல் போயிடும். வழியை வந்து இருட்டில் கட்டி காட்டில் விட்ட கணக்கு மாதிரி ஆகிடும். எதுக்கு நான் உங்களுக்கு இந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, நமக்குள்ளே ஒரு பறவை இருக்கும், அதனால தான் குதுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாய மந்திரம் பண்ணும்போதெல்லாம் குதுக்கம் கொடுப்பாங்க, இந்த பறவைக்குள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. எதனா ஒரு அனிமலுக்குள்ளே கொடுத்துருப்பாங்களா பார்த்தீங்களா? கொடுத்துருக்க மாட்டாங்க. நமக்குள்ளே ஒரு பறவை இருக்கும், அந்த பறவையை நீங்கள் நோட் பண்ணவே மாட்டீங்க. தோக்கிறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு தெரியாமல் தோக்கிற விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கணிச்சு குத்துக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறைக்கு தேய்பிறைக்கு பச்சி மாறும், படுபச்சி.
இதை பாருங்கள், வளர்பிறைக்கு படுபட்சி வந்து ஆந்தை. இந்த மாதிரி பட்சிங்கெல்லாம் வரும். இதெல்லாம் நுணுக்கமாக பார்க்கணும். எப்போவுமே வந்து நம்ம வாழ்க்கையில் தோக்காமல் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா நம்மளோட மூலிகை எண்ணெய் வந்து நம்மளுக்கு பயன்படுத்தும். தாயத்து மட்டும் பயன்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா எண்ணெயில் தான் ஒரு பறவையோட தெய்வத்தோட ஆக்ரோஷமே இருக்கும். ஒளியில் தான் தெய்வமே இருப்பாங்க. அந்த பறவையை நம்ம கூப்பிடும்போது நம்மளோட ஜீவாத்மா மந்திரம் இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்ன்றதுனால தான் இந்த பதிவில் திருப்பி திருப்பி வந்து டவுட்டு, எதை பண்ணால் நம்ம சரியாகும், எதை பண்ணால் சரியாகும்னு. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே ஒரு விஷயம் வந்து நம்மளை எட்டி பார்க்காது, உடனே எட்டி பார்க்காது. 48 நாள்ன்றது ஒரு மண்டலம், ஒரு மண்டலத்துக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு வேலை செய்யும். 3 மாதம் கழிச்சும் ஒன்று வேலை செய்யும். ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட உயிர் வந்து இந்த மண்ணுலேருந்து வெளியே போகிற வரைக்கும் இந்த நேரமும் இந்த பறவையும் உங்களை விட்டு போகாது. நீங்கள் மதத்தை கூட மாறலாம். நீங்கள் என்ன மதத்தை மாறினா கூட இந்த பறவை நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு மதம்லாம் தெரியாது. அதுக்கு ஒருத்தவங்களுக்குள்ளே இருக்கிற உயிர் தான் தெரியும். அந்த உயிர் நின்றுச்சுன்னா அந்த பறவை நம்மளை விட்டு போயிடும். அந்த மாதிரி தான் இந்த பஞ்சபட்சி. ஏன்னா இந்த ஒரு நுணுக்கமாக கொடுக்குற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை கரெக்டாக நோட் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. வீட்லேயோ கடையிலையோ லாட்ரி சீட்டோ என்ன நீங்கள் பண்ணால் கூட சரி, அதுலேருந்து ஒரு மையம் எடுக்கலாம். நீங்கள் மூலிகை எண்ணெயில் தீபம் ஏற்றும் போது அதுலேருந்து மைய ஏற்று அதுக்கு ஒரு உங்களோட ஜீவாத்மா மந்திரம் இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி நெத்தியில் திலகமாக வச்சுக்கின்னு நீங்கள் போகும்போது உங்கள் உடம்புல இருக்கிற வைப்ரேஷனு அபாரமான ஒரு சக்தியை கொடுக்கும். இது வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நுணுக்கமாக இருக்கணும். இந்த சாட்டு இந்த நேரம்லாம் உடனே வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு அப்செட்லாம் ஆகிடக்கூடாது. படிப்படியாக தான் வேலை செய்யும். நீங்கள் ஒருத்தரை எப்படி நம்புறீங்கன்ற பொறுத்து தான் அந்த பறவையும் உங்களை நம்பும். புரியுதுங்களா? பறவை பார்க்கணும்ல, இத்தனை வருஷம் பார்க்காம உடனே என்னை திரும்பி பாருன்னா எப்படி பார்க்கும்? யார் உங்கள் பேச்சை கேட்பாங்க? யாருமே கேட்க மாட்டாங்க. அதுக்கு தான் இந்த மூலிகை எண்ணெயெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டது கிட்டது இதுதாங்க உயிரே. மொத்தத்தில் சொன்னால் இந்த பறவை தான் உயிரே, ரகசியமான உயிரே இதுதான். நம்மக்குள்ளே இருக்கிற சூட்சமமான உயிரே இதுதான். மாயம் மந்திரம். மாயம்னா என்னது? மந்திரத்தால் மாயத்தை பார்க்கலாம். மாயம்னா நம்மளோட கர்மாவெல்லாம் தீர்த்து நம்மளோட ஒரு உத்தமமான ஒரு ஆளாக ஆகலான்றதுனால தான் மாயம் மந்திரம்லாம் வச்சுக்கிறாங்க. மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு உயிரோட்டம் இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த பஞ்சபட்சியை வந்து சரியாக நீங்கள் பயன்படுத்தாமல் தோக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஏனோ தானோ கற்றுக்குன்னு தோற்று போகிறது. கரெக்டாக பாருங்கள், ரெண்டு தான் வேலை செய்யும். அரசு ஊனு, மீதியெல்லாம் துயில் நடை அதெல்லாம் வந்து செயல்முறையிலே வரவே வராது.
இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். குழந்தைங்க தான் அதான் சொல்லுவாங்க, குழந்தை பிறக்காதவங்க எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணலாம். இதுதான் நம்மளோட ஒரு சக்தி. இதை தெரிஞ்சிக்காமல் நீங்கள் ஊரெல்லாம் சுற்றினா கூட எந்த ஒரு பலனும் கிடைக்காது. நமக்குள்ளே இருக்கிற ஒரு ஜீவாத்மாவோட பறவையோட ரகசியத்தை தெரிஞ்சிக்கினா மட்டும்தான் இதில் நீங்கள் வெற்றி பெற முடியும். இதை இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னால்தான் நம்ம இந்த பதிவில் கொடுத்துக்கிறோம். நான் இது வந்து என் கையில் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா இதுக்கு கட்டணம் வந்து இருக்குது. இதோட கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா 6500 ரூபாய் கட்டணம். இந்த மூலிகையும் இதோட டீட்டெயிலும் இது எல்லாத்துக்குமே சரியாகும். முயற்சி பண்ணி ஒரே வாட்டி நீங்கள் இந்த மூலிகை எண்ணெயை ரெடி பண்ணிங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக இந்த எண்ணெயை தவிர வேறு எந்த எண்ணெயும் உங்களுக்கு ஃப்ளேவரே ஆகாது. அந்த மூலிகைக்கு நீங்கள் சாபம்லாம் பண்ண தேவையில்ல. என்ன மூலிகையோ அந்த மூலிகைக்கு சில மந்திரம்லாம் இதான் உபதியோ ஒரு சின்ன மந்திரம் தான், அது சொல்லி அந்த எண்ணெயில் ஒரு வாட்டி போட போகிறீங்க. 15 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த எண்ணெயில் அந்த மூலிகை இருக்கும். அதில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றினே வரும்போது வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். உங்களுக்குன்னு அதிர்ஷ்டமான எண்ணெய்லாம் இருக்கும் இந்த பச்சையில், அதுவும் இதில் கற்றுக் கொடுக்கப்படும். 6500 ரூபா இதோட கட்டணம். விருப்பம் இருக்கிறவங்க இதை கற்று வாழ்க்கையில் மேலே மேலும் சீரும் சிறப்புமாக இருங்க. முன்னேற்றம் அடையிறதுக்கு இந்த டைமிங்கை தவிர வேறு எந்த டைமிங்கும் ஒரு மனுஷனுக்கு வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% வேலை செய்யாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.